அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இதில் 10 பொருத்தம் பார்க்கறதுக்கு எத்தனை பேர்த்துக்கு சரியாக தெரியும் அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு நாம் ஒரு பரீட்சை வச்சோம்னா 90 பேர்த்துக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். 90 பேர்த்துக்கு தினப்பொருத்தம் பார்க்கவே தெரியாது. ஏன்னா தினப்பொருத்தத்தை காரிய ரூபமாக செயல்படக்கூடிய விதி ஒன்றும், காரண ரூபமாக செயல்படக்கூடிய விதி ஒன்றும், சூட்சம ரூபமாக செயல்படக்கூடிய விதி ஒன்றும் இருக்குது. எல்லாரும் பயன்படுத்துறது காரிய ரூபமாக இருக்கிறத மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. காரண ரூபமாக இருக்கிறதையும் சூட்சம ரூபமாக இருக்கிறதையும் யாரும் பயன்படுத்துறதில்லை. அதனால் 10 பொருத்தம் பார்க்கறதுல மக்களுக்கு தேவையான அளவு திருமண பொருத்தத்தை பார்க்க முடியாமல் தவறி போய் கணவன் மனைவி பிரிவினை வருது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகுது. அப்போ பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு செல்போனில் இருக்கக்கூடிய ஆப்லேயே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சுன்னா ஜோதிடம் அவ்வளவு எளிமையானதா? 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் ஜோதிடத்துறையிலேயே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள் கூட இன்னமும் திருமண பொருத்தத்துக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போகுது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகுதுக்கு காரணத்தை கண்டுபிடிக்க முடியாமல் தலையை பிச்சுக்கிறாங்க. ஆனால் 10 நிமிஷத்தில் ஏன் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிடத்தில் பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரே நிமிஷத்தில் பொருத்தம் பார்க்கறதுக்கு பஞ்சாங்கம் இருந்தால் போதும், அதுக்கு எதுக்கு ஆப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சரி, ஆப்பில் என்ன கொஞ்சம் விவரமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக வைக்கிது ஆப்பு, வாழ்க்கைக்கே ஆப்பு வச்சிடுறாங்க. அந்த மாதிரி தான் இப்போல்லாம் ஆப்புகளெல்லாம் இருக்குது. ஜோதிடம் நாம் நினைக்கிற மாதிரி சுலபமானதோ அல்லது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது கில்லுக்கிறியா ரொம்ப உதாசீனப்படுத்தக்கூடியதாகவோ கிடையாது. ஜோதிடம் மிகவும் மகத்துவம் நிறைந்தது. எவ்வளோ பெரிய மகத்துவம் அதுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் உள்ளே போய் பார்க்க பார்க்க தான் அதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சிக்க முடியுமே தவிர நுனிப்புல்லு மேயறதுனால ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சு கொள்ள முடியாது. இப்போ இந்த ஜாதகர் பாருங்க, 32 வயசாச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னு இருக்குதுல. ஏன் கல்யாணம் ஆகலை? இதுக்கான கல்யாணம் ஆகாததுக்கான காரணத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா?
என்ன பாருங்க, லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் ராகு உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கார். உச்சம் பெற்ற ராகு ஏழுல கிரகருக்கு உச்சமாக வேற உட்கார்ந்துருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் வேற பிறந்திருக்காரு. ஜன்ம நட்சத்திராதிபதி ராகு உச்சமாகவும் உட்கார்ந்துருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த ஜாதகத்திற்கு ஏன் திருமணம் நடக்கலை, எத்தனை விதமான தடைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்வசாதாரணமான முறையில் தினப்பொருத்தம் பார்க்கறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போனா ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடாது. அப்புறம் வதை ஏழாவதாக வந்தால் வதை 22, அதாவது பின்னால் இருந்து ஏழாவது நட்சத்திரமாக வந்தாக்கா அது 22. அதனால் அது வைநாசிக நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இப்போ இந்த ஜாதகத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ஜாதகருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். 22வது நட்சத்திரத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதாவது வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இந்த சந்திரனுக்கு ஏழாவது நட்சத்திரம், இந்த சுக்கிரனுக்கு இது வதை, இந்த சந்திரனுக்கு இது வைநாசிகம் அப்படின்னு ஆயிடுது. அப்போ இந்த சந்திரனுக்கும் சந்திரனுக்கும் பார்க்கக்கூடிய விதிகளை மட்டுமே பார்க்கக்கூடியதுதான் காரிய ரூபம் அப்படின்னு சொல்ற. சந்திரனை கடந்தும் இப்போ சந்திரன் இருக்காரு, சந்திரனுக்கு 22வது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே சுக்கிரன் இருக்காரு. உச்சமான சுக்கிரன் தான். ஆனால் உச்சமான சுக்கிரன் என்ன கொடுப்பாரோ அதை கொடுப்பாரு. அதே சமயத்தில் இந்த சந்திரனுக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திருமணத்தை தடை செய்வார். வைநாசிகம் திருமணத்தை தடை செய்வார். அப்ப திருமணத்தை தடை செய்யக்கூடிய இடத்துல இந்த சுக்கிரன் இருக்காரு. அதுக்கும் மீறி கல்யாணம் பண்ணனா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இப்ப பாருங்க, இப்போ இந்த சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. இந்த ராகு எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் புதனுடைய நட்சத்திரத்திலேயே தான் இருக்காரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா இவரும் புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அப்போ இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா 3 7 11 அப்படிங்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வைநாசிக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால என்னுடைய திரிகோணத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதி ஏழாம் பாவத்தில் ராகு இருந்தாலும் இந்த வைநாசிக நட்சத்திராதிபதி இந்த செவ்வாய் இந்த சுக்கிரன் மூணு பேருமே ஒரே கூட்டாக செயல்படுறாங்க. இந்த இடத்துல வைநாசிக நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதற்கு திரிகோணத்திலே ஏழிலே ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய ராகு அவர் மாட்டிக்கொண்டார். இந்த பக்கத்தில் இங்கே நீச்ச செவ்வாய். எப்படி கல்யாணமாகும்? கல்யாணமே ஆனாலும் இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பொண்ணு, பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் ஒரு பிறந்த ஒரு பொண்ணு, அல்லது இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒரு பிறந்த பொண்ணு, அல்லது இப்போ சுக்கிர திசை நடந்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு, அல்லது செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு, இதெல்லாம் கல்யாணம் பண்ணனாலும் கல்யாணம் பண்ண அன்னைக்கே இவங்களால் பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்க முதலிரவு கூட அவங்களுக்கு நடக்காது. ஏன்னா இதுதான் நாசம் செய்வது அப்படின்னா, வைநாசிகம்னா நாசம் குடும்பத்தை நாசம் செய்வது. இது போல இந்த சந்திரனுக்கு 22வது நட்சத்திரத்தில், 7வது நட்சத்திரத்தில், வேதை நட்சத்திரத்தில், 22ஆம் திரேகானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளில் கிரகம் இருந்து அதன் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசிக்கு 5 9வது ராசிகளில் அதே நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து விட்டால் அவர்களெல்லாம் அந்த வதை வைநாசிகம் மற்றும் வதையில் மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னு. இதை உங்களுக்கு இந்த உலகத்தாருக்கு தெரியப்படுத்துவதுதான் இறைவன் என்னை நியமித்தார். இந்த பரம ரகசிய விதிகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. நீங்களும் அப்பா ஜோதிடத்தை முறையாக தெரிந்து கொண்டு பொருத்தம் பார்த்து மக்கள் சேவை செய்து நல்வாழ்வு வாழும்படி, மக்களுக்கும் நல்வாழ்வு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நான் உங்களோடு பயணிக்கிறேன். நீங்களும் என்னோடு தொடர்ந்து பயணிங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.